நீங்கள் நீண்ட பார்த்திருந்த PGTRBயோட ரிசல்ட்டு எப்போ வரும் அப்படிங்கிறதுக்கான செய்தி TRB வந்து வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? மிக மிக முக்கியமான தகவல். எப்படா நமக்கு வந்து இந்த ரிசல்ட் விடுவாங்க, நம்ம எப்போ அந்த கஷ்டத்துலேருந்து விடுபட போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற நண்பர்கள் எல்லாருக்கும் மிக மிக முக்கியமான தகவல். PGTRB result late ஆகிறதுக்கான காரணம் என்ன, எப்போ வந்து ரிசல்ட்டு எந்த மாதம் வந்து வெளியிட போகிறாங்க, எப்போ வரும் அப்படிங்கிற விவரத்தை TRBயில் செய்தியை வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதான் இந்த செய்தி நீங்கள் TRBயில் ப்ரெஸ் நியூஸ். சரிங்களா? சரி, செய்தியில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். 2020 21ஆம் ஆண்டுக்கு முதுகலை பட்டதாரி ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர் நிலை 1, கணினி பயிற்றுனர் நிலை 1 நேரடி நியமனத்திற்கான அறிவிக்கை எண் கொடுத்துருக்காங்க. நாள் அதே டேட்டு 9/9/2021 படி 12/2/2022 முதல் 20/2/2022 வரை நடைபெற்ற கணினி வழி தேர்வுகளுக்கு 9/4/2022 அன்று உத்தேச விடை குறிப்புகள் வெளியிடப்பட்டன. ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்ட உத்தேச விடைக்குறிப்பின் மீது தேர்வர்களின் ஆட்சேபனைகள் 9/4/2022 மாலை 6 மணி முதல் 13/4/2022 மாலை 5:30 மணி வரை 2941 ஆட்சேபனைகள் பெறப்பட்டுள்ளன. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 2941 ஆட்சேபனைகள் பெறப்பட்டுள்ளன. பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் செயல்முறை தேர்வு மற்றும் பருவத் தேர்வு, சரிங்களா? ஸ்கூலில் பருவத் தேர்வு, பொதுத் தேர்வு இதெல்லாம் நடைபெற்று வரும் நிலையில் பகுதியாக பாடவாரியாக மட்டுமே பாட வல்லுநர்கள் அழைக்கப்பட்டு விடை குறிப்பினை மறு ஆய்வு செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. இப்பணி முடிவடைய குறைந்தபட்சம் ஒரு மாத கால அவகாசம் தேவைப்படும். இப்பணி முடிவுற்றதும் இறுதி விடை குறிப்பு வெளியிடப்படும். அதன் பின் விடைத்தாட்கள் கணினி வழி திருத்தம் மேற்கொள்ளப்பட்டு தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும். சரிங்களா? இதற்கு குறைந்தபட்சம் 45 நாட்கள் தேவைப்படும். அதன் பிறகு சான்றிதழ் சரிபார்ப்புக்கு குறைந்தபட்சம் ஒரு மாத கால அவகாசம் தேவை. தெரிவு பட்டியல் ஜூலை 2022 இறுதியில் வெளியிட அனைத்து பணிகளும் நடைபெற்று வருகின்றன என தெரிவிக்கப்படுது. சரிங்களா? ஜூலையில் PGTRB தேர்வுகளுக்கான ரிசல்ட்டு வெளியிட்டுருவாங்க. சரிங்களா? இதுதான் முக்கியமான செய்தி. பார்த்திங்கன்னா ஆட்சேபனை பார்த்திங்கன்னா இந்த கொஷினுக்கு ஆட்சேபனை தெரிவித்த ஆன்சருக்கு ஆட்சேபனை எவ்வளோ தெரிவிச்சிருக்காங்கன்னா 2941 ஆட்சேபனைகள் பெறப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் பொதுத் தேர்வுலாம் நடந்து வர நிலையில் இந்த காலதாமதமாகுது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? நன்றி.